வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரையுலக சான்றோர்களே, சாதனையாளர்களே, படத்தின் தொழில்நுட்ப கலைஞர் அவர்களே, இயக்குனர் அவர்களே, இவர்களுக்கெல்லாம் தங்கள் தோள் மீது தாங்கி நிற்கின்ற தயாரிப்பாளர் அவர்களே, அனைவருக்கும் எனது நன்றி. இந்த விழாவை பொறுத்தவரை எனக்கு ஒரு சிறப்பான விழா. ஏனென்றால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் எங்கள் தேர்தல் நடைபெற்றது. திங்கட்கிழமை தான் நாங்கள் பதவியேற்றோம். அதற்கு பிறகு முதல் முதலாக நான் விழா மேடைகளில் பேசுகின்றது இந்த மேடை தான். அதனால் இந்த காளியாட்டத்திற்கு நான் என் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். இந்த காளியா நான் அறிவியல் தெரியாமல் கொஞ்சம் பேச மாட்டேன், அது என்னுடைய பழக்கம். நம்ம ஜாகுவார் அவருடைய பழக்கம், அது வேற, ஏன்னா அவங்களுக்கு உரிமை இருக்குது. இந்த காளியாட்டம் என்பது பழங்குடியினரின், அதாவது இந்த இந்தியாவில் குடியேறிய முதல் குடி பழங்குடியினர். 3 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஆப்பிரிக்கா வழி வந்தவங்க, ஒன்று இங்கே இருந்தவங்க, ஒன்று கிழக்காசியாவிலிருந்து வந்தவங்கன்னு 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. அவங்க 3 பேருக்கும் மரபணு வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அதில் பின்னாடி வந்தது தான் நம்ம சொல்கிறோம்ல, பின்னாடி வந்தவங்கன்னா 1800 ஆண்டுகளுக்கு முன் வந்தவர்கள் தான் ஆரியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஆரியர்களாக பல அர்த்தங்கள் இருக்குது. ஆரியன்னா அது நம்ம வச்சுக்கிட்ட பேர். இந்த ஆரியன்கிறது பெர்சியாவில் பிறந்த பேர் அது. அதனால் இப்படிப்பட்ட தரவுகள் நமக்கு இருக்குது. அதில் முதல் தரவு காளி. நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா நமது முன்னோடிகள் பேரில் பெரும்பாலும் காளியம்மா, காளியாத்தாங்கிற பேர் சர்வசாதாரணமாக இருக்கும். அப்படி சிறப்பு பெற்ற இந்த படம் மிகச் சிறப்பான வெற்றியை பெற வேண்டும் என்பது எனது ஆசை. அடுத்ததாக எனக்கு இப்போ விஜயமுரளி சரி, ஜாகுவார் தங்கம் சரி, பல வேண்டுகோளை வைத்தார்கள். கடந்த 10 ஆண்டுகளாக நான் விநியோக துறையில் தேர்தலில் எந்த பங்கும் வகிக்கவில்லை. பின்னாடி இருந்து பலருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் ஒழிய நேரடியாக பெரிய பதவியில் நான் நிற்கவில்லை. இந்த வருஷம்தான் நான், அதுவும் என் கூட இன்னவங்க அண்ணன் ராஜனை தவிர என் கூட இன்னவங்க எல்லாம் புதியவர்கள். இப்போ எடுத்தீங்கன்னா அவர் தருண்குமார், அதே மாதிரி துணைத் தலைவராக அந்தோணிதாஸ்ன்னு ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர் யாருன்னா ஏவிஎம் தியேட்டரில் டப்பிங், எடிட்டிங், ரீ ரெக்கார்டிங் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாரு. ஒரு பெரும் மனிதர், பெரும் வணிகர். அவர் கூட இப்போ கூட சொல்லிக்கிறார், யாருனாலும் நம்ம மெம்பர்களோ தெரிஞ்சவங்களா சொல்லுங்க, நான் விலை கம்மியாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டு. அத்தகைய பொது சேவை எண்ணம் உள்ளவர்களை தான் நான் எடுத்திருக்கிறேன். இவர் பொருளாளராக வென்றார், அவர் துணைத் தலைவராக வென்றார். அதே மாதிரி என் அன்பு தம்பி நந்தகோபால் 96 படம் எடுத்த ப்ரொடியூசர், அவர் எனக்கு இணைச் செயலாளராக வென்றிருக்கிறார். எல்லாரும் மிகப்பெரிய வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயித்தோம். இது காரணம் என்னன்னா, எங்களுக்கு இந்த சினிமாவில் உள்ள ஈடுபாடு எல்லாருக்கும் தெரியும். போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம் அந்த சினிமா துறை நன்றாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் எனக்கு தெரிந்த வழியில் நான் உண்மைகளைத்தான் பேசுவேன். நீங்கள்லாம் படம் எடுக்கிறீங்க, உண்மைதான். இன்றைக்கு டிஜிட்டல் வந்த பிறகு யாருனாலும் படம் எடுக்கலாம். ஒரு காலத்தில் கை கேட்டாத வானம் போல இருந்தது சினிமா. சினிமா வெறி பிடித்தவர்கள் தான் இந்த திரையுலகிலே வர முடியும் என்ற ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் இன்று அப்படி இல்லை. யாருனாலும் படம் எடுக்கலாம். இப்போ இன்னைக்கு நிறையா டைரக்டருங்கெல்லாம் வெறும் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வந்தவங்களாம் இருக்கிறாங்க, லெஃப்ட் ரைட்டு தெரியாதவங்களாம் இருக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் மாபெரும் வெற்றியாளராக பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் காலத்தின் கட்டாயமா கோலமா என்று நமக்கு தெரியவில்லை. ஏன்னா வெற்றி யாரும் வெற்றி கொடுக்கிறார்களோ அவர்கள் புகழப்படுவார்கள். நீங்கள் என்னதான் நல்ல படம் எடுங்க, அது உங்கள் சூழ்நிலையில் படம் ஓடாமல் போயிடலாம். அப்படி இருந்தால் நீங்கள் பலபடி போராடத்தான் செய்யணும். அப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு உதாரணமாக இன்னைக்கு தம்பி விஜய் நடித்த படம் ஒரு, அதாவது எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒரு பெரிய ஓப்பனிங். அது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் பெரிய ஓப்பனிங் அது விஜய் முரளி தெரியும். அவர்கிட்ட எத்தனை பேர் டிக்கெட் கேட்குறாங்க, இதுக்கு எப்பா விட்டா போதும்னு ஆகி போச்சு எனக்கு. ஏன்னா நாங்கள் இப்போ தான் பதவிக்கு வந்திருக்கிறோம். எல்லாத்தையும் எல்லாம் டிக்கெட் ஒரு டிக்கெட் விட்டு அவன் ஐயோ அப்பான்னு போனா அப்படின்னு வச்சுட்டு போயிடுறான். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த படம் பெரிய ஒரு வசூலை கொடுத்துருக்கிறது. காரணம், அவர் ஜனங்க கிட்ட நல்லா பரவி இருக்கிறாரு, கலந்துருக்கிறாரு. ஆனால் அடுத்த அந்த நான் திங்கக்கிழமைக்கு மேலே அந்த படம் என்னங்கிறது அதனுடைய இதை பற்றி தான் தெரியும். அதனால் அந்த படத்தை நினச்சிக்கிட்டு நம்ம யாரும் பயந்துருக்க வேண்டாம். என்னை கேட்டால் சினிமா உலகம் நல்லா தான் இருக்குது, நம்ம நல்லா இல்லை, நம்ம சரியா இல்லை. சின்ன படங்கள் இப்போ வாழை எடுத்துக்கோங்க. என் வாழைக்கு ஒரே ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா மாரி செல்வராஜ். அடுத்து அந்த படம் நல்லா இருக்குன்னு பொது ஊடகங்களில் பெரிய ஒரு அதுக்கு ஒரு உந்துதல் கொடுத்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல அது இந்த அளவுக்கு வசூலை கொடுக்கும். ஒரு சின்ன பட்ஜெட் படம் என்ன கேட்டால் ஒரு 3-4 கோடி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு அவரை பொறுத்த அவர் தான் ப்ரொடியூசரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 கோடி கிடைக்கலாம் அவருக்கு. எவ்வளோ பெரும் மாபெரும் வெற்றி அந்த படம். அதே மாதிரி உதாரணத்துக்கு ஜோ அது இதுன்னு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அந்த படங்கள்லாம் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான். படம் நன்றாக இருந்ததுனாலே அதன் வசூல் சிகரத்தை தொட்டது.
நம்ம நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நம்மளே நினச்சிக்கிட்டோம்னா அது ஜனங்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. நடிக்கிறவர்கள் அதுக்கான நடிகர்களாக இருக்க வேண்டும். ஒரு இளவயது கணவன் நான் படத்தில் காமித்தால் அவன் இளவயதினாக இருக்க வேண்டும். ஒரு நடிகையை, அழகுமிக்க நடிகையை இளைஞர்கள் விரும்புவதைப் போல அழகுமிக்க ஒரு நடிகரையும் இளைஞர்கள் விரும்புவார்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு காதல் படம் எடுக்கிறீங்கன்னா அதில் வர்ற கதாநாயகனும் கதாநாயகியும் அந்த கதைக்கேற்ப நல்லா இருக்கணும். அசிங்கமான கதாங்கிட்ட யாருனாலும் வச்சுட்டு போயிடலாம். உதாரணத்துக்கு நான் ஜமீன் கோட்டைங்கிற படத்தில் நானே ஹீரோவாக நடித்தேன். எனக்கு அப்போ 43 வயசு, முரளிக்கெல்லாம் தெரியும். அந்த படத்தில் ஒரே ஒரு ஆள் தான் ஹீரோயின், மோகினி தான் அப்போ நல்லா தெரிஞ்சாலும் நான் டைரக்டராக எல்லாருக்கும் தெரியும். அதில் மோகினி ஒரு இடத்துல கூட நான் தொட்டு கூட சீன் எழுதலை. ஏன்னா எனக்கு அப்போ வயசு 43.
இப்போ ஃபீல் பண்ணி
எனக்கே இப்போ அது வந்து ஒரு அப்பயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது. அது மாதிரி யார் எதை செய்ய வேண்டும், எந்த அந்த பாத்திரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அதை எடுத்து நம்ம இது பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்குது. டிஜிட்டல் வந்த பிறகு யாருனாலும் படம் எடுக்கலாம், யாருனாலும் நடிக்கலாம். ஆனால் அதுக்காக நம்ம யோசிச்சு நடிக்கணும்ல. அதே மாதிரி கதை நீங்கள் சுற்றி நீங்களே ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு இந்த கதை சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு கை தட்டிட்டு போனோம்னா அது இப்போதைக்கு நல்லா இருக்கும். நாளை ஸ்க்ரீனில் போய் முதல் நாள் விழுந்த பிறகுதான் அந்த கதை உங்களுக்கு புரியும். ஏன்னா ஓப்பனிங்கே வர்றதில்லை ஜனங்க. எல்லாம் 100 தியேட்டர் போடு இறந்து சொன்ன மாதிரி ஜாகுவாரும் முரளியும் சொன்ன மாதிரி நாங்கள் எங்கள் தேர்தல் அறிக்கையிலே கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நிறையா படங்கள் வந்து தெரியாமல் புரியாமல் இதுக்குன்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு வடபழனியில் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நம்மகிட்ட கேட்க மாட்டேன்றாங்க. நம்ம வந்து அந்த நடைமுறையை சொல்லுவோம், இதில் இருக்குன்னு. அவன் என்ன சொல்கிறான், அட நீங்கள் வேற கலைப்புலி சேகரன் எப்போ பார்த்தாலும் இருந்தாங்க சொல்லுவார். நீங்கள் வாங்கின 100 தியேட்டர் எடுத்து கொடுக்குறேன், 200 தியேட்டர் எடுக்கிறேன், எப்படி ஓடுது பாருங்க. அவன் போனா ஒன்றும் ஓடாது. அவனால் 100 தியேட்டரை எடுக்க முடியாது. சும்மா சொல்லுவாங்க 100 தியேட்டர் எடுக்கிறேன்னு. கியூபு காசு வேறு, கியூபு கட்டுறானா கெட்டாதான் அது கூட நமக்கு தெரியாது. ஏன்னா முதல் ஷோவே அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் நடக்கிற உண்மையை சொல்கிறேன், தியேட்டருக்காரன் போய் அண்ணா தியேட்டர் கொடுக்கணையோ இதெல்லாம் யார் யார் பார்ப்பான்னு பார்ப்பான். ஆனால் பேரை போட்டுக்கிறேண்ணே அப்படிமா. கியூபில் கட்ட மாட்டாங்க, 100 தியேட்டர் கட்ட மாட்டாங்க. நீங்கள் வந்து கேட்டானே பார்ட்டி கேட்டால் ஆள் வரல, அதை நாங்கள் இது பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்கோம். அது மாதிரி தான் நடக்குது. அதுக்காகத்தான் நாங்கள் இப்போ ஒரு இதை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதை எப்படி பண்ணுறது, என்ன மாதிரி பண்ணுறது. 10 தியேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணக்கூடாது சார் சின்ன படத்தை.
சிட்டி செங்கற்பட்டில் நல்லா ஓடிச்சுன்னா இங்கே பாருங்க, ஒன்று மட்டும் நினைச்சிங்க, சொந்த மகன் எடுத்தாலும் தகப்பன் தன் தியேட்டர்லேயே போட மாட்டான். விஜய்னா அதை தான் போடுவேம்மா. தகப்பன் எடுத்தாலும் பையன் ஓனா சரி போப்பா உன் படத்தில் எவன் ஏன் பாப்பான் அப்படின்ட்டுருவான். அவன் விஜய் படத்தை தான் போடுவான். அதனால இது எல்லா தியேட்டருக்காரங்களும், ஏன்னா அவங்களுக்கு அதுதான். ஏன் ஆள் வராத இடத்துல போய் நான் என்ன கையிலேருந்து காசு போட்டு ஏசிக்கிட்டு வேணா, ஏன் கையிலேருந்து போனால் அவன் கேட்டுக்கு நியாயம் இருக்குது. இப்போ ஒரு நாங்கள் எங்களுக்கு தெரியும் பேசி வச்சிருக்கிறோம். இப்போ பொதுவாக 50 டிக்கெட் வாங்க சொல்கிறாங்க மல்டிப்ளெக்ஸில். சார் ஒரு ஷோ படம் நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் எத்தனை ஷோ போட்டாங்க? ஒரு ஷோ தான் போட்டாங்க. ஒவ்வொரு தியேட்டரில் ஒரு ஷோ நல்லா இருக்க மறுநாள் 2, 4, 8, 12 தியேட்டருக்காரங்க படம் ஓடிச்சுன்னா எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். போடுறான்னு போட்டு ஏற்றிக்கிட்டே போவான். கியூ கட்டுங்க, கியூ போட்டு ஊர் பூரா வரும். அப்புறம் 500 தியேட்டரில் உங்கள் படம் ஓடும். அவசரப்பட்டு நீங்கள் போய் பெரிய பள்ளத்தில் விழுந்துடக்கூடாது. போகிற வழியில் பாருங்கன்னா, அந்த இங்கே ஏதோ ஒரு வழியில் பார்த்தேன், பயங்கரமான பள்ளம் இருக்கிறது, இந்த மெட்ரோவுக்கு வச்சுருக்காங்க, பக்கத்தில் யாரும் வந்துடாதீங்க. அது மாதிரி தான் இது. இந்த விநியோகம் பண்ணுகிற இடத்தும் அது ஒரு பயங்கரமான பள்ளம். அதை இறங்கும் போது அதை நீங்கள் பார்த்து இறங்கணும், யோசிச்சு இறங்கணும். யாரோ கண்டவங்கெல்லாம் கேட்டு இறங்கக்கூடாது. அதை தீர்ப்பதற்காக, முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் நான் எல்லா தயாரிப்பு கூட சங்கம் கூட நாங்கள்லாம் ரெடி பண்ணிக்குவோம். ரெடி பண்ணிவிட்டு அவங்ககிட்ட கேட்போம், யாராச்சும் அட்வைஸ் பண்ணுங்க அப்படி வந்தால். அதுலேயே நிறையா இருக்குது சார். எடுத்த உடனே எல்லா படத்துக்கும் நம்ம எடுத்துட முடியாது. ஏன்னா நான் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கோ இல்லாட்டி தியேட்டர் ஒரு தப்பான படத்தை எடுத்துட்டோம்னா, சார் உங்களுக்கு வேலையே இல்லையா சார், ஏன் சார் எங்களுக்கு உயிர் எடுக்கிறோமா? அந்த படத்துக்கு கொஞ்ச நாளும் தரம் இருக்கணும். ஒரு சின்ன பட்ஜெட் நமக்கு தெரியும். அது வந்து மேக்கிங் எதிர்பார்க்கல. அவர் கூட அதை பேசும்போது சார் நான் சொன்னேன், அவரும் அவன் சார் கரெக்ட் தான், நாங்கள் இன்றைக்கி மீட்டிங் இன்னைக்கு கூட நடந்தது. மேக்கிங்கை பற்றி சின்ன படத்தில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. கண்டென்ட் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க, எப்படி நடிச்சிருக்கீங்க, காமெடியா காதலா சோகமா ஏதோ ஒன்று கரெக்டாக இருந்தால் அந்த கண்டென்ட் முதலும் நடுவும் முடிவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது எப்படின்னா எல்லா தியேட்டருக்காரும் படம் போட மாட்டாங்க சார். மல்டிப்ளெக்ஸ்லாம் வந்து சும்மாலாம் டக்கு டக்குன்னு போட மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, சரி ஒரு தியேட்டரா எது படமா நல்லா இருக்குதா சார், ரைட்டு ஓகே சார், ஒரு 50 டிக்கெட் வாங்கிக்கோங்க, 200 ரூபான்னா 10,000 ரூபா ஆச்சு. ஒரு ஷோவுக்கு 10,000 ரூபா நீங்கள் கட்டணும், அப்போ தான் கொடுப்பான். அவன் கேட்கல நியாயம் இருக்குல்ல. ஆளே இல்லாமல் அவன் அவ்வளோ பெரிய தியேட்டர் மல்டிப்ளெக்ஸில் எவ்வளவு நிர்வாக செலவு, எத்தனை பேர் பணிவாங்க, என்ன ஏசி பில்லு, அதெல்லாம் பார்ப்பாங்க. நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கிறது சங்கத்து மூலியமாக கேட்டு ஒரு 25 டிக்கெட்டு ஒரு ஷோவுக்கு அதில் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி அதெல்லாம் போக உங்களுக்கும் அந்த ஷேரில் பாதி வரும்ல.
அது என்ன வருதோ அதில் பாதி பின்னாடி உங்களுக்கு 40% போட்டுக்கிடுமா. பெரிய பெரிய படங்களுக்கே மல்டிப்ளெக்ஸில் வந்து இன்னைக்கு அவர் கூட தலையிட்டு ஒன்று பேசினார், அவங்க ஃப்ரெண்டுக்காக பேசினார். மல்டிப்ளெக்ஸில் 55% தான், 55 தானேங்க, பிவிஆர்லாம் 55% தான் இப்போ இந்த படத்துக்கே. சின்ன படத்துக்குலாம் 40%, பெரிய படத்துக்கு 55%, நெக்ஸ்ட் வீக் 50%, மூணாவது 40, இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும். பெரிய படத்து சின்ன படங்களுக்கு மேக்சிமம் 40%, ரெண்டாவது வாரம் 30% தான். ஆனால் அது வசூல் களத்தில் ஃபுல்லாகிடுச்சுன்னா உங்களுக்கு அது வர்ற ஷேர் பெருசாக இருக்கும். ஒரே வாரத்தில் உங்களுக்கு 2 கோடி வரலாம், 3 கோடி வரலாம், பில்டப் கோடி வரலாம், 10 கோடி வரலாம். அது நம்முடைய கதையை படத்தின் தரத்தை பொறுத்து நேரங்காலம். போய் என் படம் நல்லா இருக்குன்னு கோர்ட்டுக்கு எதிராக போய் ரிலீஸ் பண்ணிங்கன்னா ஒருத்தன் படம் வாங்க வர மாட்டான், யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா தியேட்டர் கொடுக்க மாட்டாங்க. ஒரு தியேட்டரில் 48 ஷோ கொடுக்குறாங்க கோட்டு. நான் சொன்னால் அங்கே நிறைய ஸ்கிரீன் இருக்குது, 48 ஷோ ஃபுல்லு. என்ன இந்த காம்படிஷனில் போய் நம்ம அதுக்கு நமக்கு குத்தம் சும்மா நாள் இருக்க மாட்டேன், என்னதான் ஏற்றி விட்ருவானுங்க. நம்ம படம் ஓடு சார், நல்லா இருக்கு சார் அப்படிம்பாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடாது. உங்கள் படத்தை பார்க்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டான், அதை பற்றி பேசுறதுக்கும் ஆள் இருக்க மாட்டான். உங்கள் படம் நல்லா இருக்கணும், அதை பற்றி பேசுறதுக்கு பார்த்து பேசுவதற்கு நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணால் தான் நடக்கும். இல்லாட்டி வந்து இல்லை அப்படி பண்ணால் அதெல்லாம் பூரா போய் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. தவறுகள் நிறைய நடக்குதுங்க. சொன்ன மாதிரி தவறுகள் பிடுங்கி தின்னுக்கிட்டு இருக்கிறான். போஸ்ட் போனால் என்ன போஸ்ட் என்ன விலைன்னு எங்களுக்கு தெரியும், என்ன டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் அவங்க ஒரு போஸ்ட்டை போட்டு நீங்கள் மொத்தமாக 5 லட்சம் கொடுங்க சார், நாங்கள் பார்த்துக்கிறோம், அதை கொண்டு எவ்வளோ உங்களுக்கு செலவு பண்ணால் போஸ்ட் என்ன அடித்தான் ஏது அடித்தான்னு உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் நீங்கள் இங்கே இருக்க தயாரிப்பாளர், எந்த தயாரிப்பாளரும் சரி, சக தயாரிப்பாளர் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் சொல்லுங்கள், இப்படிலாம் இருக்குதுன்னு. நாங்கள் அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். மற்ற சங்கங்களோட கான்டாக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி எடுப்போம். அதுக்கு ஒரு குழு வச்சுருக்கிறோம், அந்த படத்தை பார்ப்பாங்க. ஏன்னா இது எல்லாம் கொஞ்சம் அப்புறம் பழி நம்ம சங்கமோ சங்கத்தில் தொழில் பண்ணக்கூடாது, வியாபாரம் பண்ணக்கூடாது. இப்போ அவர் இருக்கிறாரு, அவங்க ஃபைனான்ஸ் அவங்கள மாதிரி ஒரு 10 பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பணத்தை போட்டு, இல்லை படம் நல்லா இருக்குதா, சரி சார் நீங்கள் கணக்கு கரெக்டாக இருக்கும். தியேட்ரு உங்களுக்கெல்லாம் தியேட்ரு கொடுக்க மாட்டான், சங்கத்துலேருந்து எடுத்தால் மல்டிப்ளெக்ஸில் கூட ஒவ்வொரு ஷோ வாங்கிடுவோம். அது அவர் பொறுப்பேற்றுக்கிறார். நான் அதுக்கு மேலே சொல்லுவேன், அவங்களால முடியலைன்னா நான் கடைசியாக நான் சொல்லுவேன். அது பல வழிகள் இருக்குது, அதை நாங்கள் சொல்லி எடுக்கலாம் என்ற ஒரு தீவிர முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கின்றோம். அத்தகைய முயற்சி வென்றால் அதுவும் ஒரு காளியாட்டம் மாதிரி அமையும் சின்னவங்களுக்கு. அவ்வளோதான். நன்றி, வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற அத்தனைங்களுக்கும் வணக்கம். நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகுது. அப்பா வந்து 35 வருஷமாக இருக்கார். இப்போ தான் என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. பொருளாளராக ஃபஸ்ட் டைம் தான் நிற்கிறேன். ஆனால் ஜெயிச்சிட்டு கலைப்பொலி, அதான் கலைப்பொலி சார் சார்பாக அவங்க டீமில் இருந்து ஜெயிச்சிட்டேன். இப்போ நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். நிறைய சின்ன சின்ன படங்கள் எவனும் எடுத்துகிட்டு இன்ன வரைக்கும் பண்ணுறது இல்லை. ஆனால் நாங்கள் நேற்று முந்தா நேற்று சார் கூட மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சின்ன படங்கள் எதுவுமே ரிலீஸ் பண்ணாமல் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் அது முயற்சி எடுத்துகிட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். எந்த தேட்டருக்கும் பேசணுன்னா நாங்கள் எங்கள் சங்கம் மூலியமாக பேசுவோம். சார் கலைப்புலி சார் பேசுவார். போஸ்டரு, பேனரு, என்னென்ன ஸ்டார்ட் டு எண்டு என்ன பண்ணணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம். ஆனால் படம் வெளியில் வரணும், அதுதான் எங்களோட நோக்கம். Thank you.
எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனைவர்களுக்கும், பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என் மனமார்ந்த பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காளியாட்டம் படம் எனது நண்பர் ஆதிராஜா அவர்கள் மிக அளவுக்கு அதிகமாக ஒரு மனிதன் எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த மேடையில் என்னை வந்து நிற்க வச்சதுக்கு அவருக்கு மறுபடியும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் குடும்பத்தின் படம் இசையமைப்பாளர் மெல்வின் அவர்கள் மிக சிறப்பாக இசையமைச்சு என்ன இந்த ரெண்டாவது அந்த ஐட்டம் சாங்கில் நீ பண்ணி தான் ஆகணும், அவருடைய புடிவாதம் தான் இந்த சாங்கில் நான் இப்போ பண்ணது. அவருக்கு நான் நன்றி தெரிவித்து கொள்கிறேன். இந்த படம் நல்லா வரணும். அது மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இங்கே இருக்கிற பெரிய எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனைத்து பெரிய மனிதர்களுக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுத்து எங்களை மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு எங்களை கொண்டு போகிறதுக்கு நான் கேட்டுக்கிறேன் அவங்கள்ட்ட பணிவாக. எனக்கு அதிகமாக பேச தெரியாது.
வணக்கம். இங்கே மேடையில் வீட்டிருக்கும் அனைத்து ஜாம்பவான்களுக்கும் வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் ஆதிராஜா அவர்கள் வந்து எனக்கு என்னுடைய ரெண்டாவது படம் அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு ராமர் படத்தில். அப்போ நான் யாருனே தெரியாத அந்த அளவுக்கு ரொம்ப க்ரௌடில் தான் நான் வந்திருந்தேன். கம்பெனி ஆர்டிஸ்டாக தான் இன்ட்ரோ ஆனேன். சும்மா சைடில் தான் இன்ட்ரோ ஆயிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ராமரில் வந்து கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் பயணத்துக்கு அப்புறம் இப்போ அவர் படம் பண்ணியிருக்காரு. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சார், நீங்கள் வெற்றி அடையணும். மேலும் மேலும் படம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். வந்து என்னையும் ஒரு ஆளாக மதித்து எனக்கு பத்திரிக்கை கொடுத்து என்னை கூப்பிட்டாங்க. பொய் சொல்ல தெரியாதுல்ல, அதனால் அந்த விசுவாசத்துக்காக நான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. பார்த்தேன், ட்ரெய்லர் பார்த்தேன், பாட்டு பார்த்தேன். ஓகே, நல்லா இருக்குது. இன்னும் சூப்பராக பெட்டராக பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது, வெளியிலேருந்து என்ன வேணால் பேசிடலாம். இருந்தாலும் அவங்க பண்ண போட்ட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரெஸ் பீப்புள்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.